என் பிள்ளைகளை காத்து நிற்கும் சாமி, எப்படி இருக்கீங்க? கேப்பியா நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்த்து ரொம்ப நாளாச்சு.
யாருப்பா நடுவயல்ல என்னடா பண்ற?
யாரா உங்க அப்பன்?
எங்கள் அப்பா சேர்த்து ஐம்பது வருஷம் ஆச்சு. நீ யாருப்பா? எலி பிடிக்கிறவடா?
யாரா உங்க பல்ல புடுங்குறவன்?
ஆமாம், ஒரு பல்ல ஆடுது. அதுக்கு ஏப்பா பயிரை பிடிக்கிட்டு வர? என்னப்பா ஆச்சு பயித்துக்கு? பயித்தை பிடிக்கிட்டு வர?
தினமும் வயலுக்கு வாரீங்களே, என்னைக்காச்சும் உள்ள இறங்கி பார்த்துருக்கீங்களா? அப்படியே பைபாஸில் வந்துட்டு போறது மாதிரியே வர்றது. பயிர் குருத்து பூச்சி வெள்ளையெல்லாம் விழுந்திருக்கு, பார்க்கறது இல்லையா?
என்னப்பா சொல்ற?
வயல்ல நாத்து நடும் போதுல பூச்சி முட்டை விழுக, நாத்தை வந்து கிள்ளிட்டு தான் நடனேன், தெரிஞ்சுக்க.
ஆ அப்பா, அதே மாதிரி செய்வோமப்பா. மருந்து ஏதாவது சொல்லுப்பா.
சரிப்பா, இந்த மருந்தை வாங்கி வயலத்தில் அடிச்சு விட்டுருப்பா, நான் எழுதுறப்பா.
ஆ. நீ அடிக்க இருக்கா வரணும்ப்பா.
சரிப்பா சரிப்பா, கண்டிப்பா வாரேன் வயலுக்கு வரப்பா கண்டா கண்டிப்பா நீ நெல் அடிக்கணும், நான் வந்துட்டு போகணுமா?
அடிக்க வரப்பா அடிக்க ஒருக்கா வரணும்ப்பா
அப்ப எனக்கு சாமி நெல் தரீங்களா?
சாமி நெல்லு கேட்கிறிய, உன் பேர் என்னப்பா?
என் பேரு பெரியமட முனியாண்டி, தெரியுமா?
என்னை காப்பாற்ற வந்த ஐயா என்னை காப்பாற்ற வந்த ஐயா.
உலகுக்கெல்லாம் உணவளிக்கும் இறைவன் விவசாயம் காக்கும் இறைவன் விவசாயியிடம் சாமி நெல் கேட்டு கையேந்தி நிற்கிறார். வாழ்க விவசாயி வளர்க விவசாயம்.
முனியாண்டி ஆடி வர்றார் பாரு, அவர் சலங்கை கட்டி ஆடி வர்றத பாரு. முனியாண்டி ஆடி வர்றார் பாரு, அவர் சலங்கை கட்டி ஆடி வர்றத பாரு. கடுவழி பாதையிலே கதிகலங்க நிற்கையிலே கருப்பு சாமி துணையுடனே முனியாண்டி வாராடா. உபகர முனியெல்லாம் மீசக்கார முனியா கண்ண முள்ளி சபசபன்னு உருட்டிக்கிட்டு வாராரா. மலையாண்டி காவல் காக்க வேட்டையாட வராரா. பட்டு வேட்டி கட்டி கம்பீரமாய் வாராரா. காக்கு முனி ஆண்டி எங்க ஊரு கொல்ல சாமி, ஜிகு ஜிகுன்னு ஓசை கேட்டு அருள்வாக்கு குடு சாமி பண்ண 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 முனியா.